கிறிஸ்துக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்ன வல்லமை உங்களோடு இருப்பதாக. ரூத்தின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின்படி உங்கள் செய்கைக்கு தக்க பலனை தேவன் உங்களுக்கு தருவாராக. தேவ மக்களே, நாம் எந்த அளவுக்கு இந்த பூமியில கிரியை செய்யறோமோ அதுதான் தேவனை தொடக்கூடியதாக இருக்கு. அநேகர் நற்கிரிகளை செய்யாமல் நன்மைகளை எதிர்பார்ப்பார்கள். நற்கிரிகளை செய்வதே தேவன் நம்மை அதற்காக சிருஷ்டி எபேசியர் ரெண்டு பத்து நற்கிரிகளை செய்யவே கிறிஸ்துவுக்கு சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோமா. மத்தேயு ஐந்து பதினாறு வாசிக்கும் போது உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற தேவன் மகிழ்ப்படுவாராம். அப்ப நற்கிரிகள் என்ன? தேவன் விரும்புகிற கிரிகள் என்ன? உங்க வாழ்க்கைக்கு ஒரு அற்புதத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால், அற்புதத்தின் வாசலை நீங்கள் காண வேண்டும் என்றால், நீங்கள் நற்கிரிகளை செய்வதற்கு பழக வேண்டும். வாரி எறித்து விருத்தி அடையாரும் உண்டு, பிசினிதனம் பண்ணி வறுமை அடையாரும் உண்டு. உதாரண குணம் உள்ள ஆத்மா செழிக்கும். பல வாசல் இருக்குது. தானியத்தை கட்டுகளை சபிப்பார்கள், தானியத்தை விற்கிறவர்களை ஜனங்கள் ஆசீர்வதிப்பார்கள். பல வசனங்கள் பைபிளில் நீதிமொழிகள் பதினொன்னுல வாசிக்கிறோம். தேவ மக்களை, நீங்க பைபிள்ல ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் எடுத்துக்கொண்டால் ஆபிரகாமுடைய நற்கிரியை கண்டுதான் அந்த பல வருஷமாய் இருந்த சாபங்களை தேவன் உடைத்து அங்க கர்ப்ப கனியை தருகிறார். உட்ப காலத்தில் மனைவி ஒரு பிள்ளையை அணைத்துக் கொண்டிருப்பார் என்று ஒரு நல்ல தீர்க்க தரிசனமான வார்த்தைக்கு காரணம் அவர் செஞ்ச நற்கிரிகள். தூரமாய் போய் கொண்ட மூணு புசர்களை அடைத்து ஓடி வந்து நல்ல இளங்கன்றை அடைத்து மாவு பிசைந்து அவங்க உணவு வழங்கும் போது வாலண்டரியாக ஆபிரகாம் செய்த அந்த நற்கிரியை தான் அவன் வாழ்க்கையிலே அங்க நன்மைக்கு காரணமாக இருந்தது. தேவ பிள்ளைகளை, நீங்கள் இந்த ஊழியத்துக்கோ ஊழியக்காரர்கள் செய்கிற நற்கிரிகளை கண்டு தேவன் அதற்குரிய செய்கைத்தக்க பலனை அவர் தருவதற்கு வல்லவராயிருக்கிறார். அடுத்தது அதே நீங்கள் ஆதியாகம புத்தகத்துல இருபத்தி நாலாம் அதிகாரத்துல ரெபெக்காளை பெண் பார்க்க வரும்போது ரெபெக்காளுடைய நற்கிரிகள் தான் அவளை குணசாலியாகவும் ஒரு குடும்பத்தை ஈசாக்கு ஏற்ற மனைவியாக கண்டது. வார்க்கிறேன் ஆண்டவனே, உன் நீரும் குடியும் உன் வட்டங்களுக்கும் வார்க்கிறேன் என்று சொல்லி தன்னார்வமாய் அவள் செய்த அந்த நற்கிரிகள் தான் அவளை மேன்மேலும் உயர்ந்துவதற்கு உயர்த்தப்பட்டதற்கு காரணமாயிருந்தது. அதே நீங்கள் ஒன்றாஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் ஒபதியா என்ற ஆகாப் நாட்டு அரசனுடைய தளபதி அந்த ஆகாப்புடைய கைக்கு யேசபேலுடைய கைக்கு அநேக ஊழியக்கார் தப்பி வைத்து கோயிலும் மலைகள் வைத்து போஷித்த நற்கிரிகளை கர்த்தர் காண்கிறவராயிருக்கிறார். நீங்கள் ஊழியக்காரனை போஷிக்கும் போது, நற்கிரிகளை செய்யும் போது அதற்குரிய பலனை நிச்சயமாக தேவன் உங்களுக்கு தருவார். அது மாத்திரம் அதே ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துல நீங்க பார்க்க சாரிபாத் விதவை தனக்கு உண்டான நன்மையை தனக்கு உண்டான ஆசீர்வாதத்தை எடுத்து அந்த ஊழியக்காரனுக்கு கொடுக்கும் போது, ஊழியக்காரனுக்கு அது பங்கிடும் போது பஞ்சக்காலம் தீருகிற வரைக்கும் கர்த்தர் அவர்கள் களஞ்சியங்களை பூர்ணமாக ஆசீர்வதித்தார். இப்படி பைபிள்ல நீங்க புதிய ஏற்பாடு வந்து கொர்நேலியு வீட்டுல ஒரு அற்புதம் நடந்ததுக்கு, கொர்நேலியு வாழ்க்கை அதிசயம் நடந்ததுக்கு காரணம் என்ன? அவன் தான தர்மங்களை செய்தான். தேவ தூதர் நினைப்பூட்டுதலாக கண்டதை வேதத்திலே பார்க்கிறோம். மீண்டும் அந்த ரூத்தின் புத்தகத்தில் ரூத்தினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம் என்றால், ரூத்து மகிமைக்குரியவர்களாய் காணப்பட்டதுக்கு, நற்கிரியைக்கு காணப்பட்டதுக்கு ஒரு அந்நிய பெண்ணாக இருந்த போதிலும் தன் மாமியாருக்கு வயதானவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவர் அழகாக செய்து அவர் செய்த நற்கிரிகை எல்லாரும் மெச்சிக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. இன்றைய காலகட்டத்திலே உங்கள் நற்கிரிகை தான் உங்களோடு பேசக்கூடியதாக இருக்கும். தேவ மக்களே, நற்கிரிகளை செய்ய உங்களுக்குள்ள இந்த வாஞ்சியை கொடுப்பார் என்றால் அதை நீங்கள் செய்வதற்கு சரியான விதத்திலே அது அன்புடனும் அது புரிதலோடும் ஒரு அர்ப்பணிப்போடு செஞ்சு பாருங்க. அதற்குரிய பலன் பரலோக தேவனாலே அது கட்டளிக்கப்படும். இதுதான் இந்த ரூத்தின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே நான் வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் தேவனிடத்திலே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால நிறைவான பலன் வருவதாக. அப்போ அவர் உங்கள் கிரியைகளை கண்டு அவர் ஆஸ்வதிக்க வேண்டும். எங்கெங்க விஷயத்தை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ, நன்மை செய்யக்கூடிய திராணி உங்களுக்கு கிடைக்கிறதோ, அதை செய்யத்தகுந்த செய்யும் போது அது உங்களுக்கு புண்ணியமும் பாக்கியமும் ஆசீர்வாதமாய் மாறும். நற்கிரிகளை செய்யவே கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு நாம் தேவனின் செய்கையா இருக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்கள் கிரியைக்கு தக்க பலனை தந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.